தேனி மாவட்டம் Congress சார்பில் மோடி அரசின் வாக்கு திருட்டை கண்டித்து கையெழுத்து பிரச்சார ஆலோசனை கூட்டம் தேனியில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தமிழ்நாடு Congress சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் கலந்து கொண்டு தேனி மாவட்ட Congress நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய Congress சட்டமன்ற தலைவர் ராஜேஷ்குமார், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என Congress தொண்டர்களின் எண்ணங்களை நாங்கள் பிரதிபலிக்கிறோம். இது குறித்து Congress தலைமையிடம் வலியுறுத்தி வருகிறோம். அவர்கள் அது குறித்து முடிவெடுப்பார்கள் என்றார். கரூர் சம்பவம் குறித்த விசாரணை அறிக்கை வந்த பிறகுதான் அது குறித்து கருத்து தெரிவிக்கப்படும். கரூர் சம்பவத்தில் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் கடமை தவெக கட்சிக்கும் உள்ளது, தமிழக அரசுக்கும் உள்ளது. கரூர் துயர சம்பவம் குறித்து தமிழக முதலமைச்சரிடம் தவெக தலைவர் விஜயிடமும் ராகுல் காந்தி கேட்டறிந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரங்கலை தெரிவித்து நிவாரண உதவி வழங்கியுள்ளார். ஆனால் இதில் அரசியலை புகுத்த விரும்பவில்லை என்றார்.